வணக்கம். டக்கென துப்புரவு தொழிலாளர்களோடு அமர்ந்து கரிசோறு சாப்பிட்ட amaichar udhayanidhi இணையத்தில் வைரலாகும் amaichar udhayanidhi செய்த செயல் நெகிழ்ச்சியான நிகழ்வு. இதை பத்தின மொழி விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். 17 நாள் அமெரிக்க சுற்றுப்பயணத்தை முடித்துவிட்டு இன்று காலை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மீண்டும் சென்னை திரும்பியிருக்கிறார். முன்னதாக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஊரில் இல்லாத இந்த 17 நாட்களும் amaichar udhayanidhi அவர்கள்தான் கட்சி பணிகளையும் ஆட்சி பணிகளையும் கவனித்துக் கொண்டார். குறிப்பாக சற்றும் ஓய்வில்லாமல் பம்பரமாய் சுற்றி சுழன்று வேலை பார்த்தார் amaichar udhayanidhi அவர்கள். முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இடத்திலிருந்து அரசு நிகழ்ச்சிகள், கட்சி நிகழ்ச்சிகள், திருமணம், இறப்பு உள்ளிட்ட பல்வேறு நிகழ்வுகளுக்கும் amaichar udhayanidhi அவர்கள்தான் சென்று வந்தார். மேலும் கடந்த ஒரு வாரமாக மதுரை, சிவகங்கை உள்ளிட்ட வெளி மாவட்டங்களுக்கும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு திடீர் ஆய்வுப் பணிகளை மேற்கொண்டு சரியாக செயல்படாத அதிகாரிகள் மீது amaichar udhayanidhi அவர்கள் கடுமையான நடவடிக்கையையும் எடுத்தார். இதற்கிடையே முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஊரில்லாத நேரத்தில் amaichar udhayanidhi அவர்கள் செய்த செயல் ஒன்று இந்திய அளவில் பேசுபொருளாக மாறியது. அதாவது சென்னையில் நடைபெற்ற ஃபார்முலா 4 கார் ரேஸ் தான் அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது. இதனை amaichar udhayanidhi அவர்கள் பல்வேறு எதிர்ப்புகளையும் தடைகளையும் கடந்து வெற்றிகரமாக நடத்தி காட்டினார். மேலும் இந்தியா மட்டுமின்றி பல்வேறு உலக நாடுகளும் தமிழ்நாட்டை திரும்பி பார்க்கும் வகையில் செய்தார் amaichar udhayanidhi அவர்கள். இந்த நிலையில்தான் இந்த கார் பந்தயத்திற்காக உழைத்த அரசு துறையினருக்கு சென்னை கலைவாணர் அரங்கில் நேற்றைய தினம் பாராட்டு விழா நடைபெற்றது. அப்போது அவர்களுக்கு பாராட்டுச் சான்றிதழ்கள் வழங்கி amaichar udhayanidhi அவர்கள் உரையாற்றினார். அதாவது இந்த நிகழ்வில் தீயணைப்புத்துறை, நெடுஞ்சாலைத்துறை, பொதுப்பணித்துறை, போக்குவரத்துறை உள்ளிட்ட அதிகாரிகள் மற்றும் அலுவலர்கள், பணியாளர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். அப்போது சிறப்பாக பணியாற்றிய அனைவருக்கும் amaichar udhayanidhi அவர்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டார். பின்னர் அவர்கள் அனைவருக்கும் அங்கேயே மதிய உணவும் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அப்போது பல்வேறு உயர் அதிகாரிகள், அமைச்சர்கள் என பலரும் அங்கே அமர்ந்து சாப்பிட்டனர். மேலும் உயர் அதிகாரிகள் மட்டுமல்லாது கீழ்மட்ட பணியாளர்களுக்கும் சரிசமமாக அங்கே உணவு பரிமாறப்பட்டது. அப்போது துப்புரவு பணியாளர்கள் சாப்பிட்டுக் கொண்டிருந்த இடத்திற்கு சென்று அமர்ந்த amaichar udhayanidhi அவர்கள் அவர்களோடு சேர்ந்து மதிய உணவு சாப்பிட்டார். Mutton biryani, mutton gravy, chicken gravy, white rice, mutton வறுவல், சிக்கன் வறுவல், சிக்கன் 65, இனிப்பு வகைகள் என தடபுடலான விருந்து போட்டு amaichar udhayanidhi அவர்கள் அசத்தினார். மேலும் துப்புரவு பணியாளர்களோடு அமர்ந்து அவர்களிடம் எளிமையாகவும் சகஜமாகவும் பேசியவாறே amaichar udhayanidhi அவர்கள் சாப்பிட்டார். amaichar udhayanidhi அவர்களது இந்த செயல் அங்கிருந்த அனைவரையும் நெகிழ்ச்சிக்கு உள்ளாக்கியது. முதலமைச்சர் mk Stalin அவர்கள் போலவே amaichar udhayanidhi அவர்களும் மக்கள் அணுகும் எளிமையான தலைவராக செயல்பட்டு வருகிறார். குறிப்பாக பொதுமக்களிடத்தில் எப்போதும் கோபப்படாமல் சிரித்த முகத்துடனே பழகி வருகிறார் amaichar udhayanidhi அவர்கள். அந்த வகையில் நேற்றைய தினம் amaichar udhayanidhi அவர்கள் செய்த இந்த செயல் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி அனைவரது பாராட்டுகளையும் பெற்று வருகிறது. பல்வேறு உயர் அதிகாரிகள், அமைச்சர்கள் என பலர் இருந்தும் நேராக துப்புரவு தொழிலாளர்கள் சாப்பிட்டுக் கொண்டிருந்த இடத்திற்கு சென்று அமர்ந்து அவர்களோடு சகஜமாக பேசியவாறே சாப்பிட்டு amaichar udhayanidhi அவர்களது இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.